திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் வைகாசி விசாகம் திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு வைகாசி விசாக திருவிழா கடந்த 16ஆம் தேதி பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாள் திருவிழாவான வைகாசி விசாகம் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வைகாசி விசாக தேரோட்டம் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளிய வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய முத்துக்குமார சுவாமி 4 ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தேரோட்டம் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகர கோஷம் எழுப்பியபடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.